எங்கண்ணே இருக்க, பாம்பு வந்துருச்சுன்னு தெருவே பீதியில் இருக்கிறவனான்னு தம்பிக்கிட்டேன்னு ஃபோன் வந்துச்சு. உழுந்தடிச்சு ஓடி போய் பார்த்தா ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி பாம்பை தேடிக்கிட்டு இருந்தாங்க. என்ன தம்பி என்ன பாம்புன்னு கேட்டால் ஒருத்தன் அனகண்டாங்கிறான், ஒருத்தன் கட்டுவிரியாங்கிறான், ஒருத்தன் நல்ல பாம்புங்கிறான். சரி ரைட்டு முதல்ல பிடிக்கிட்டோம், அப்புறமா பார்த்து மட்டும் நானும் ஜாலியாக உள்ளே போயிட்டேன். பாம்பு நேக்கா ஏதோ ஒரு பொந்துக்குள்ளே பூந்துருச்சு பண்ணிட்டுங்க. ஒரு சாரு வாளியில் தண்ணி பிடிச்சிட்டு வாங்க, அதில் கெரோசின் ஊற்றி ஊற்றுனா பாம்பு வாடை தாங்காமல் வெளில வந்துடும் அப்படின்னாங்க. நம்ம தம்பியும் தண்ணியை தூக்கிட்டு வந்துட்டாப்புல. அதிகாரிகளும் கெரோசின் ஊற்றி ஊற்றுனாங்க அந்த பொந்துக்குள்ளே. பாம்பு வர மாதிரி தெரியலங்க. எனக்கு கஸ்டமர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. தம்பி நீங்கள் அதிகாரிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லி கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா பலூன்கள்லாம் கட்டி வீடே அமக்கலமாக இருந்தது. ஏன்னா வீட்டில் ஏதாவது விசேஷமானு கேட்டால், ஆமாம் தம்பி பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பிறந்த நாள் அதான் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ரேட்டுன்னு கார் சேவை வாங்கிட்டேன். எங்கன்னா போனோம்னா இதே மாதிரி குறிஞ்சிப்பாடியில் ரிலேஷன் விடணுன்னாங்க. என்ன தரமாக பண்ணிவிடுவோன்ட்டு நானும் கிளம்பிட்டேன். கஸ்டமர் வழியாக குறிஞ்சிப்பாடிலையும் ட்ராப் பண்ணியாச்சு. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா அண்ணா எப்படி கறி விருந்து போடுவாப்புல, நம்ம பாட்டிலே சீக்கிரம் போயிட்டால் விருந்தில் அட்டன் பண்ண முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக ஓட்டுறோமோ அப்போ தான் கரெக்டாக டைம் மேனேஜ் பண்ணலான்ட்டு நானும் பிளானை போட்டுட்டேன். பிரியாணிக்கு பொறுமையாக போய் காரை போய் விட்டுட்டு சாவி கொடுத்தேன் அண்ணன்ட்ட. தம்பி சாப்பிட்டு போங்க தம்பி அப்படின்னாரு. பிளானே அதான் நான் மனசில் நினச்சி நானும் போய் உக்காந்துட்டேன் பந்தியில். போவோம் பேஷன்லேருந்து பிரியாணி அப்படி அள்ளி கொட்டினார் பாருங்க, டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலுங்க. இல்லை டின்னரை கம்ப்ளீட் பண்ணிட்டு அண்ணன்ட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் ஆட்டையை போட்டுட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் guys. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.